Kanesin Kural செய்திகளுடன் இணைந்திருக்கின்றீர்கள். முதலில் தலைப்புச் செய்திகள். சிறுவர்களுக்கு நன்மை, மகிழ்ச்சியான செய்தி. ஜூலை இருபத்தி ஒன்றில் அகழ்வு, ஆகஸ்ட் ஆறில் வழக்கு. புதைகுழியில் மீட்கப்பட்டது சிறார்களின் காலணியே உறுதிப்படுத்தப்பட்டது. மீட்கப்பட்ட சான்றுகள் பெண்கள் உடையவையவே என்று உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. தடய பொருட்களிடையே நெருக்கமான தொடர்புகள் காணப்படுகின்றது. கட்டப்பட்ட பொதிக்கள் பொதிக்குள் அதாவது பொதி செய்யப்பட்ட பொதிக்குள் இருப்பவை மனித எலும்பு எலும்பு சிதிலங்களே. மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றிருக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு. பேராசிரியர் சோம தேவா அறிக்கை. புத்தக பையுடன் மீட்கப்பட்டது பெண் பிள்ளையின் என்பு தொகுதியே. என்பு பருவவியல் ஆய்வில் தகவல். ஈஸ்டர் தாக்குதல் விசாரணைகளின் புதிய தகவல்கள். வலி வடக்கில் உள்ள காணிகளை விடுவிக்க கோரி கொழும்பில் நேற்று போற போர். வடக்கு மாகாண உயர் அதிகாரிகளுக்கு நாளை முதல் இடம் மாற்றம். இனி விரிவான செய்திகள். விரிவான செய்திகளை நீங்கள் பார்ப்பதற்கு முன்னர் எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஓல் என்ற பட்டனையும் அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பாதுகாவலர்களின் கீழ் உள்ள சிறார்களுக்கு உதவித்தொகை, அதாவது பெற்றோர்களை இழந்து பாதுகாவலர்களின் கீழ் இருக்கின்ற அந்த குழந்தைகளுக்கு, பாதுகாவலரின் கீழ் இருக்கின்ற அந்த குழந்தைகளுக்கு, வீதியோர குழந்தைகளுக்கும் ஐயாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டம் கடந்த செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என்று மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இத்திட்டத்தில் ஒன்பதனாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஓரு குழந்தைகள் பயனடைவார்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார். மனித உரிமை மீறல்கள் இடம்பெருக்க இடம்பெற்றிருக்க வாய்ப்புண்டு. புதைக்குழி அகழ்வு தொடர்பில் பேராசிரியர் சோமதேவா அறிக்கை. அரியாலை சித்துப்பாத்தி செம்மணி மயானத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ள மனித புதைக்குழியில் மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றிருக்க சாத்தியம் அதிகம் உள்ளன. இவ்வாறு பேராசிரியர் சோமதேவா அறிக்கையிட்டுள்ளார். செம்மணி புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் ஜூலை மாதம் பத்தாம் தேதியுடன் முடிவுக்கு வந்தன. இதன்போது இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் தொடர்பில் நீதிமன்றத்தில் அறிக்கையிடுமாறு துறைசார் நிபுணர்கள் நிபுணரும் பேராசிரியர் பேராசிரியருமான ராஜ் சோமதேவாவுக்கு நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா உத்தரவிட்டிருந்தார்.
இந்த உத்தரவுக்கு அமைய பேராசிரியர் சோமதேவ நீதிமன்றத்தில் தனது அறிக்கையை சமர்ப்பித்துள்ளார். அந்த அறிக்கையில் அவர் மேலும் கூறியதாவது: செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை அறுபத்தி ஐந்து எண்பு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இந்த இந்த புதைகுழியில் பாரம்பரிய அல்லது மரபு ரீதியான வகையில் சடலங்கள் அடக்கம் செய்யப்பட்டதாக தெரியவில்லை என்பதை உறுதியாக தெரிவித்து தெரிவித்துக் கொள்கின்றேன். இதன்படி குறித்த சம்பவங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றிருக்கலாம் என்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது என்பது இந்த அடக்க முறைகளில் இருந்து தெரிய வருகின்றது. மேலதிக தகவல்களுக்காக அகழ்வு பணிகள் தொடர வேண்டும் என்று அவர் கருத்துரைத்தார். ஜூலை இருபத்தி ஒன்றில் அகழ்வு, ஆகஸ்ட் ஆறில் வழக்கு. செம்மணி மனித புதைகுழி மீதான மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறும் என்று யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்கு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் முன்னிலையில் நேற்று விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதன்போது செம்மணி புதைகுழி தொடர்பான மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறும் என்றும் இது தொடர்பான வழக்கு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதைகுழியில் மீட்கப்பட்டவை சிறார்களின் காலணியே. செம்மணி புதைகுழியில் இருந்து காலணியொன்று மீட்கப்பட்ட நிலையில் அது ஆறாம் இலக்க அளவிலான காலணி என்று அது பெரும்பாலும் சிறார்களுடையதாக இருக்கலாம் என்றும் அறிக்கையிடப்பட்டுள்ளது. செம்மணி புதைகுழியில் மீட்கப்பட்ட சான்று பொருட்கள் தொடர்பான கூராய்வு அறிக்கை பேராசிரியர் ராஜ் சோமதேவாவால் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையிலேயே புதைகுழியில் மீட்கப்பட்ட காலணி ஆறாம் இலக்க அளவுடையதென்றும் அதில் முப்பத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு சதம் என்று எழுதப்பட்டிருக்கின்றது என்றும் விலை குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். மீட்கப்பட்ட சான்றுகள் பெண்களுடையவே. செம்மணி மனித புதைகுழியில் நீல நிற பையுடன் அகழ்ந்தெடுக்கப்பட்ட மனித என்பு தொகுதியுடன் மீட்கப்பட்ட சான்று பொருட்கள் பல பெண்களுடையவை என்று பேராசிரியர் ராஜ் சோமதேவா குறிப்பிட்டுள்ளார். நீல நிற பையுடன் அகழ்ந்தெடுக்கப்பட்ட மனித எலும்பு தொகுதி மற்றும் அதனுடன் மீட்கப்பட்ட சான்று பொருட்கள் கூராய்வு அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு பேராசிரியர் சோமதேவாவுக்கு நீதிவான் ஏ ஏ ஆனந்தராஜா பிரத்யேக கட்டளை பிறப்பித்திருந்தார். எஸ் இருபத்தி ஐந்து என்று அடையாளப்படுத்தப்பட்ட அந்த மனித எலும்பு தொகுதி மற்றும் அதனுடன் இணைந்த சான்று பொருட்களுடன் தொடர்புடைய அறிக்கையிலேயே பேராசிரியர் ராஜ் சோமதேவா இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தமிழ் பேசும் சமூகத்தைச் சேர்ந்த பெண்களுடையவை என்று கருதப்படும் இரண்டு காற்சங்கிலிகள், உடை உடைகள், உடைகளுக்கு மேலதிகமாக துணி சில துணிகள், எட்டு வளையல்கள், அவற்றில் நான்கு பிளாஸ்டிக் வளையல்கள், நான்கு உலோக கூறுகளுடையான வயல் வளையல்கள் என்பனவும் இதன்போது மீட்கப்பட்டன. இதேவேளை உள்ளாடை எவையும் அவதானிக்கப்படவில்லை என்று பேராசிரியர் ராஜ் சோமதேவா மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
தடயப் பொருட்களிடையே நெருக்கமான தொடர்பு. செம்மணி புதைகுழியில் இருந்து மீட்கப்பட்ட தடயப் பொருட்களுக்கிடையில் நெருக்கமான தொடர்பு காணப்படுகின்றன என்று நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன்படி நீல நிற பையுடன் மீட்கப்பட்ட எஸ் இருபத்தி ஐந்து என்று அடையாளமிடப்பட்ட மனித எலும்பு தொகுதியுடன் மீட்கப்பட்ட சான்று பொருட்களுக்கும் எஸ் நாற்பத்தி எட்டு, எஸ் ஐம்பத்தி ஆறு என்று அடையாளமிடப்பட்ட மனித எலும்பு தொகுதிகளுடன் மீட்கப்பட்ட சான்று பொருட்களுக்கும் இடையில் நெருக்கமான தொடர்புகள் காணப்படுகின்றன. எனவே எஸ் நாற்பத்தெட்டு, எஸ் ஐம்பத்தாறு என்று அடையாளமிடப்பட்ட மனித எலும்பு தொகுதிகள் தொடர்பில் விரிவான கூராய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். மீட்கப்பட்ட சான்று பொருட்கள் சீருடைகளை ஒத்ததாக காணப்படுகின்றன என்று மேலும் குறிப்பிட்டுள்ளார். பொதி செய்யப்பட்டு கட்டப்பட்டுள்ள பொதிக்குள் மனித எலும்பு சிதிலங்கள். செம்மணி சித்துபாத்தி மயானத்தில் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வரும் இரண்டாவது புதைகுழிக்குள் இருந்து மீட்கப்பட்ட பொதிகளுள் பொதிகளுள் மனித சிதிலங்கள் காணப்படுகின்றன என்று நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மனித புதைகுழி தொடர்பில் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவால் அறிக்கையிடப்பட்டு நேற்று நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்டது. அந்த அறிக்கையிலேயே ட்ரோன் மூலம் அடையாளம் காணப்பட்ட பகுதியில் ஆய்வு செய்யப்பட்ட பகுதியில் தோண்டப்பட்ட குழிக்குள் இருந்து இரண்டு பொதிகள் அவதானிக்கப்பட்டுள்ளன. அவற்றில் துணியால் கட்டப்பட்டதாக ஒரு பொதி காணப்படுகின்றது. மற்றது ரப்பர் சீட்டால் கட்டப்பட்ட பொதியாக காணப்படுகின்றது. இரண்டுக்குள்ளும் என்பு சிதிலங்கள் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அவை பெரும்பாலும் சிறுவர்களுடையதாக இருக்கலாம் என்பதுடன் துல்லிய தகவல்களை அறிவதற்காக மேலதிக கூராய்வு நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. புத்தக பையுடன் மீட்கப்பட்டது பொன் பிள்ளையின் என்பு தொகுதியே. என்பு பருவவியல் ஆய்வில் தகவல்கள். செம்மணி மனித புதைகுழியில் இருந்து நீல நிற பையுடன் மீட்கப்பட்ட என்பு தொகுதி எஸ் இருபத்தைந்து பொன் பிள்ளையுடையது என்று அந்த பிள்ளை நான்கு அல்லது ஐந்து வயதுடையதாக இருந்திருக்கலாம் என்று நீதிமன்றத்தில் கூறப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் நீல நிற பையுடன் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள மனித என்பு தொகுதி தொடர்பான மருத்துவ கூராய்வு அறிக்கையை எதிர்வரும் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு சட்ட மருத்துவ அதிகாரி செல்லையா பிரணவனுக்கு நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவால் உத்தரவிடப்பட்டிருந்தது. அந்த அறிக்கை நீதிமன்றத்தில் நேற்று சமர்ப்பிக்கப்பட்டது. இதன்போது எஸ் இருபத்தி ஐந்து என்று அடையாளப்படுத்தப்பட்ட அந்த என்பு தொகுதி பொன் பிள்ளையுடையது. அந்த என்பு தொகுதி தொண்ணூற்றி இரண்டு சென்டிமீட்டர் நீளமுடையது என்றும் அந்த பிள்ளை நான்கு அல்லது ஐந்து வயதுடையதாக இருந்திருக்க வாய்ப்புள்ளது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. என்பு பருவவியல் ஆய்வின் அடிப்படையில் இந்த அறிக்கை கணிப்பிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈஸ்டர் தாக்குதல் விசாரணைகளில் புதிய தகவல்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இதுவரை வெளியாகாத பல தகவல்கள் அண்மை கால விசாரணைகளில் தெரிய வந்துள்ளன என்று அமைச்சரவையின் பேச்சாளரும் அமைச்சருமான நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவிக்கும் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பு நேற்று மாலை நடத்தப்பட்டது. இதன்போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் விசாரணைகளை எந்த மட்டத்தில் உள்ளது என்று அமைச்சர் நளிந்தவிடம் ஊடகவியலாளர் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த கேள்விக்கு அமைச்சர் நளிந்த தெரிவித்ததாவது, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஆசாத் மௌலானா உட்பட தேவையான நபர்கள் நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு இராஜதந்திர நடவடிக்கைகளை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த விடயத்தில் சந்தேகம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. இதுவரை வெளிவராத பல தகவல்கள் விசாரணைகளில் வெளிவந்த வண்ணம் உள்ளன. அவற்றின் ஒரு பகுதி ஒரு பகுதியையே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நாடாளுமன்றத்தில் பகிரங்கப்படுத்தினார். விசாரணைகளின் பிரகாரம் எதிர்காலத்தில் சிலர் கைது செய்யப்படலாம். விசாரணைகளில் இன்னும் நிறைவு பெறவில்லை. அது விரைவுபடுத்தப்பட்டு நீதிமன்றத்தின் ஊடாக உரிய நடவடிக்கைகள் இடம்பெறும் என்றார். வடி வலி வடக்கிலுள்ள காணிகளை விடுவிக்க கோரி கொழும்பில் நேற்று போர். யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு பகுதியில் படையினரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள காணிகளை விடுவிக்குமாறு வலியுறுத்தி கொழும்பில் உள்ள ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பால் நேற்று போராட்டம் இடம்பெற்றுள்ளது. மன்னார் சமூக மற்றும் மன்னார் சமூக மற்றும் பொருளாதார அபிவிருத்தி நிறுவனத்தின் ஒருங்கிணைப்பில் வலிகாமம் வடக்கைச் சேர்ந்த பல்வேறு சிவில் சமூக அமைப்புகள் இணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்தன முன்னெடுத்தன. அதிஉயர் பாதுகாப்பு வலயம் என்ற பெயரிலால் அதிஉயர் பாதுகாப்பு வலயம் என்ற பெயரில் படையினரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள காணிகளை உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என்று போராட்டத்தில் கலந்து கொண்ட மக்கள் வலியுறுத்தினார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாண உயர் அதிகாரிகளுக்கு நாளை முதல் இடமாற்றம். வடமாகாண உயர் மட்ட அதிகாரிகள் பலருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த இடமாற்றங்கள் நாளை வியாழக்கிழமை முதல் நடைமுறைக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமாகாண ஆளுநரின் செயலாளராக கடமையாற்றிய மூனா நந்தகோபாலன் மகளிர் விவகார கூட்டுறவு மறுவாழ்வு அமைச்சின் செயலாளராகவும், பருத்தித்துறை பிரதேச செயலாளராக கடமையாற்றிய சீனா சத்தியசீலன் வடமாகாண ஆளுநரின் செயலாளராகவும், கோப்பாய் பிரதேச செயலாளராக கடமையாற்றிய சிவஸ்ரீ விவசாய அமைச்சின் செயலாளராகவும், விவசாய அமைச்சின் செயலாளராக கடமையாற்றிய ஆழ்வாப்பிள்ளை ஸ்ரீ பொது சேவைகள் ஆணைக்குழுவின் செயலாளராகவும், காணி ஆணையாளராக கடமையாற்றிய ஆ சோதிநாதன் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளராகவும் நியமிக்கப்பட்டுள்ளார்.